விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். விநாயகர் சதுர்த்தி பிறந்த கதை. ஆனைமுகம் கொண்ட விநாயகப் பெருமானுக்கு வருஷா வருஷம் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுறது எல்லாருக்குமே தெரியும். விநாயகப் பெருமானுக்கு இந்த விழா கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஒருமுறை கஜமுகாசுரன்ற அசுரன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சான். யானை முகமும் தலையில ரெண்டு கொம்புகளும் கொண்ட கஜமுகன் மாகதர் என்ற முனிவருக்கும் விபுதை என்ற அசுர இன பெண்ணுக்கும் மகனாக பிறந்தவன். கஜமுகனோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் அவன் முன் தோன்றி வேண்டிய வரத்தை கேள்னு சொல்றாரு. அதுக்கு அவன் எந்த ஒரு மனுஷனாலும் விலங்காலும் மனிதனால உருவாக்கப்பட்ட எந்த ஒரு ஆயுதத்தாலையும் தனக்கு அழிவு வரக்கூடாதுன்ற அரிய வரத்தை கேட்டு பெற்றுக்கிட்டான். வரத்தை பெற்ற மமதையில எல்லா தேவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்தான். இதற்கிடையில ஒருமுறை பார்வதி தேவியார் தன்னோட திருமேனியிலிருந்த மஞ்சளை கொண்டு ஒரு உருவத்தை செஞ்சு அதுக்கு உயிர் கொடுத்தா. அவன்தான் விநாயக பெருமான். பார்வதி தேவி பூஜை செய்வதற்காகவே வெளியே விநாயகரை காவலுக்கு நிறுத்தி வச்சிருந்தா. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவியை காண வந்துகிட்டு இருந்தாரு. சிவபெருமானை கண்ட விநாயகர் உள்ளே செல்ல விடாம அவரை தடுத்து நிறுத்திட்டான். ரெண்டு பேருக்கும் இடையே வாதம் தொடர்ந்துச்சு. இறுதியில சிவபெருமானோடைய திரிசூலம் விநாயகரோட தலைய துண்டிக்க செஞ்சுச்சு. இதை அறிஞ்ச பார்வதி தேவி மிகுந்த கோபத்தோட என்னோட மகன் எனக்கு வேணும்னு சிவபெருமான் கிட்ட அழுதா. அதனால சிவபெருமான் காட்டுல இருந்த ஒரு யானையோட தலையை வெட்டி விநாயகரோட உடம்போட சேர்த்து உயிர் கொடுத்தாரு. ஒரு ஆவணி மாசம் சதுர்த்தி திதி அன்னைக்கு தான் விநாயகரோட இந்த அவதாரம் நிகழ்ந்ததால விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கொண்டாடப்படுது. விநாயக பெருமானுக்கு அருகில் எலி இருப்பது ஏன்? தெய்வங்களுக்கு பக்கத்துல அவங்களுடைய வாகனம் எப்பவுமே இருக்கிறத பலரும் பார்த்திருப்போம். அதுல சில வாகனம் வந்ததற்கான காரணங்கள் தெரியும், சில வாகனங்களுக்கு தெரியாது. அதன்படி விநாயக பெருமானுக்கு பக்கத்துல அவருடைய வாகனமாக கருதப்படுற எலி எப்படி வந்துச்சு? கஜமுகாசுரன்ற அசுரனுடைய கொடுமைகளை பத்தி தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான் கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை நீக்கும் பொருட்டு சிவபெருமான் அந்த அசுரனை அழிப்பதற்காக விநாயக பெருமானை அனுப்பி வைக்கிறாரு. அப்போ கஜமுகாசுரனை எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாதுன்ற விஷயத்தையும் விநாயக பெருமான் கிட்ட சொல்லி அனுப்பி வச்சாரு.
விநாயகரும் அசுரனை சம்ஹாரம் செய்ய புறப்பட்டாரு. ரெண்டு பேருக்கும் இடையே கடுமையா நடந்த யுத்தத்துல கஜமுகாசுரனுடைய படைகள் எல்லாமே அழிஞ்சிடுச்சு. ஆனா கஜமுகாசுரனை அழிக்க முடியல. அப்போதான் கஜமுகாசுரனை எந்த ஆயுதங்களாலும் வதம் செய்ய முடியாதுன்னு சிவபெருமான் சொன்னதை ஞாபகப்படுத்திக்கிட்டாரு விநாயக பெருமான். தன்னோட வலது தந்தத்தை ஒடிச்சு அவன் மீது வீசினாரு. பல்லாயிரக்கணக்கான யானைகளின் பலத்தோட அந்த தந்தம் கஜமுகனை தாக்கியதால அவன் நில கொழஞ்சி கீழே விழுந்தான். கீழே விழுந்த அவன் ஒரு எலி உருவத்துக்கு மாறி விநாயக பெருமானை தாக்குறதற்காக மீண்டும் ஓடி வந்தான். அப்போ விநாயகர் தமது ஞானக்கண்ணால எலிய பார்த்து என்னை சுமக்க கடவாயாக அப்படின்னு சொல்லி எலிய ஆசிர்வதிச்சாரு. இது கசமுக தவுணனை கடியானை என்று விநாயக புராணத்துல பதிவாகியிருக்கு. விநாயக பெருமான் சொன்னது போலவே எலியும் அவரை சுமந்து போக ஆரம்பிச்சது. இதன் காரணமாகத்தான் விநாயக பெருமானுக்கு பக்கத்துல எப்பவுமே அவருடைய வாகனமா எலி இருக்கு. இத மூஞ்சுரு அப்படின்னு சொல்வாங்க. விநாயக பெருமான் கிட்ட எலி வந்தது எப்படியோ அதே போலவே அவருக்கு பிரியமான கொழுக்கட்டை படைக்கிறதுக்கும் ஒரு அதிசயமான புராண கதை இருக்கு. அது என்ன? எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் விநாயக பெருமானை வழிபட்டே தொடங்கணும்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்படி விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடிச்ச உணவான கொழுக்கட்டையை நெய்வேத்தியமா படைக்க காரணம் என்னன்றத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல ஞானபாலின்ற மன்னன் விநாயக பெருமானுடைய தீவிர பக்தனா வாழ்ந்து வந்தான். ஒரு சமயம் அவனுடைய நாட்டுல கடும் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. இதை சரி செய்ய என்ன வழின்னு ராஜகுரு கிட்ட மன்னன் ஞானபாலி கேட்டான். அதுக்கு ராஜகுரு ருத்ர யாகம் செய்யணும்னு, அந்த யாகத்தை பாதியில கைவிட்டா விளைவு மோசமா இருக்கும்னு எச்சரிக்கை விடுத்தான். அதை ஏற்ற மன்னனும் யாகத்தை நடத்த முடிவு செஞ்சான். யாகம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த வழியே அழகின் உருவமான மேனகை போய்கிட்டு இருந்தா. அதை பார்த்த மன்னன் அவளுடைய அழகுல மயங்கி யாகத்தை விட்டு அவளையே பின்தொடர்ந்தான். இதனால யாகம் பாதியிலேயே நின்றுடுச்சு. உடனே ராஜகுரு மன்னனை அழைத்து சுய நினைவுக்கு வர செஞ்சாரு. யாகத்தை பாதியில நிறுத்துறதால பெரும் ஆபத்து ஏற்படும், அதனால இன்னொரு நாள் புதிய யாகத்தை நடத்தலான்னு மற்றொரு முறை எச்சரித்தாரு. ஆனா ராஜகுரு சொன்னதை பொருட்படுத்தாத மன்னன் பாதியிலிருந்து யாகத்தை மீண்டும் தொடங்கினான். அதனால கோபமான அஷ்டதிக் பாலகர்கள் ஞானபாலிய சபிச்சாங்க.
அதனால மன்னன் ஞானபாலி ஒற்றை கண் கொண்ட பூதமா மாறி மனுஷங்களை தின்னான். யாராலும் அவனை தடுத்து நிறுத்த முடியல. என்னதான் ஞானபாலி அரக்கனா மாறியிருந்தாலும் விநாயக பெருமானோடைய வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தான். மக்கள் கஷ்டப்படுறத பார்த்த பூமாதேவி விநாயக பெருமான வேண்டி ஞானபாலிய அழிக்க கேட்டுக்கிட்டா. பூமாதேவியின் வேண்டுதலை ஏற்ற விநாயக பெருமான் ஒரு வேடன் உருவத்துல வந்து அரக்கனா மாறி ஞானபாலியோட போர் புரிஞ்சாரு. போரின் இறுதியில ஞானபாலி தோற்கடிக்கப்பட்டான். அப்போ தன்னோட சண்டை போட்டவர் விநாயக பெருமான் தான்றத அறிஞ்ச ஞானபாலி அவரை வணங்கினான். தன்னுடைய தவறை மன்னிச்சு தங்களுடனேயே தன்னை வச்சுக்குமாறு வேண்டிக்கிட்டான். ஞானபாலி மீது இரக்கம் கொண்ட விநாயக பெருமான் பாவங்கள் நிறைய செஞ்சதால அவனை சொர்க்கத்துக்கும் அனுப்ப முடியாதுன்னு நினைச்சாரு. அதனால ஞானபாலிய கொழுக்கட்டை வடிவத்துல மாத்தி விழுங்கிட்டாரு. இதை பார்த்த தேவர்களும் மக்களும் மகிழ்ச்சி அடைஞ்சு கொழுக்கட்டைய விநாயக பெருமானுக்கு நைவேத்தியமாக படைச்சாங்க. இதன் காரணமாக தான் விநாயக பெருமானுக்கு கொழுக்கட்டை படைக்கிற பழக்கம் தோன்றியதா புராணங்கள் சொல்லுது. மன்னன் ஞானபாலியை அழிச்சு கொழுக்கட்டையா நைவேத்தியமா ஏற்றுக்கிட்டது போலவே அவருக்கு மிகவும் பிரியமான அருகம்புல் மாலை சாற்றுவதற்கும் ஒரு அசுரன் காரணமாக இருந்தான். யார் அவன்? அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.